டெங்குவிலிருந்து தப்பிக்க மாணவர்களுக்கு ஆலோசனை வழங்கிய புதுக்கோட்டை எம்எல்ஏ. இன்று காலாண்டு விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிகள் துவக்கப்பட்ட நிலையில் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி மாநகராட்சிக்கு உட்பட்ட சந்தப்பேட்டை நடுநிலைப்பள்ளி மற்றும் மாநகராட்சி அரசு உயர் துவக்கப்பள்ளியில் மாணவ மாணவிகளை புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் வை முத்துராஜா சந்தித்து தற்போது மழைக்காலம் என்பதால் டெங்கு காய்ச்சல் பரவுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ள நிலையில் அது குறித்து கொசு உற்பத்தி குறித்து பாடமாக எடுத்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் புதுக்கோட்டை மாநகராட்சி ராஜகோபாலபுரம் பகுதியில் நடைபெற்று வந்த மாநகராட்சி பணியாளர்கள் மூலம் வீடுதோறும் நடைபெற்று வரும் கொசு உற்பத்தியை தடுப்போம், சுற்றுப்புறச் சூழலை தூய்மையாக பாதுகாப்போம் திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் ஆய்வு மற்றும் விழிப்புணர்வு பணிகளை வீடு வீடாக சென்று பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியின் போது மாநகர மேயர் திலகவதி செந்தில், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நயினார் முகமது, நகர அவைத்தலைவர் ரத்தினம், மாமன்ற உறுப்பினர்கள் அனுராதா, அறிவுடை நம்பி, செந்தாமரை பாலு, பால்ராஜ் உள்ளிட்டோர் கழக நிர்வாகிகள், ஆசிரிய பெருமக்கள் உடன் இருந்தனர்.
எதுவும் இருந்தால் அதை எடுத்து வெளியில் டயரு டயரு இதெல்லாம் போட்டு கொண்டாந்து வெளியில் போட்டுறது.
முக்கியமானது இல்லை டயரை. ம்
மே அந்த வார்டு மேஸ்திரிகிட்ட சொல்லி இங்கே போட்டிருக்கோம், அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிடுவோம், இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
உங்கள் கையில் தான் இருக்குது. காய்ச்சல் பரவ விடக்கூடாது. காய்ச்சல் சீசன் ஆரம்பிக்குது. காய்ச்சல் பரவ விடாமல் இருக்குது உங்கள் கையில் தான் இருக்குது. சரியா? அதனால் நல்லா கரெக்டாக பார்க்கணும். பார்க்கணுமேன்னு பார்க்கக்கூடாது. நீங்கள் கரெக்டாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக பாருங்கள். ம் வீட்டில் பார்க்குறது முக்கியம் இல்லை, அவங்கள்ட்ட அவேர்னஸ். நீங்கள் ஒரு நாள் பார்ப்பீங்க, மறுநாள் அதை பண்ணக்கூடாது. அதனால் வந்து நீங்கள் இப்போ என்கிட்ட சொன்னதை பூரா அவங்கள்ட்ட அவேர்னஸ் எடுத்து சொல்லணும். இது இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கொசு பரவும், பகலில் கடிக்கிற கொசுனால தான் டெங்கு வருது. அதனால கொசு இல்லாமல் பார்த்துக்கணும். கொசு உருவாகக்கூடாது. கொசு இல்லாமல் பார்த்துக்கிறது வலையை இது பண்ணால் கொசு இல்லாமல் இருக்கும். கொசு உருவாகிறத அதை தடுக்கணும். அப்போ தான் வந்து மற்றவங்க எல்லாத்துக்கும் பரவாமல் இருக்கும். அதெல்லாம் சொல்லணும். ம் சரியா? பார்த்துட்டீங்களா? எங்கேயாச்சும் பார்க்கலாமா? இப்போ வீடை பார்த்துட்டீங்களா? சுற்றி பார்க்கலாமா?
ஆ, பார்த்துட்டோம்.
தண்ணி எங்கேயும் தேக்காமல் இருக்குமா?
சுற்றி எல்லாம் ஆ பார்க்கலாம் சார்.
ஒரு சுற்றி பார்த்துலாமா?
ஆ, பார்க்கலாம்.
வாங்க பார்ப்போம். காய்ச்சல் பரவிக்கிட்டு இருக்கு. அந்த டெங்குங்கிற கொசு, டெங்கு காய்ச்சல் வந்துகிட்டு இருக்கு. அதனால வராமல் தடுக்கணும்னா வீட்டில் நீங்கள் தேக்கி நல்ல தண்ணிலாம் எங்கேயும், ஆமாம், மழையில வந்து செல்லணும்னா மாடிக்கு ரொம்ப போக மாட்டீங்க.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
மாடியில் போனால் ஏதாவது தேங்கி இருக்கலாம் தண்ணி. மாடியில் ஏதாச்சும் கொட்டாங்குச்சி, டயரு, பிளாஸ்டிக்கு டப்பா அது மாதிரி இருந்துச்சுன்னா அதில் தண்ணி வந்து தேங்கி இருக்கும். அது மாதிரி இருந்துச்சுன்னா கீழே ஊற்றி விட்டுறணும்.
சரி,
தண்ணி வந்து தேங்கி இருக்கக்கூடாது. தேங்கி இருக்க தண்ணிலாம் அந்த கொசு லார்வா இது பண்ணி முட்டை போட்டு பரவி கொசுவாக மாறுது. சரிங்களா?
நாங்கள் ஓரளவு பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ரைட், ரொம்ப நன்றி. வரமா?
Thank you sir.
வரமா.
முண்டுதா? இது புழு முண்டுது பாருங்க, தெரியுதா இல்லையா? எப்பா எச்ஐ எச்ஐ எங்கப்பா?
அவர் எடுத்து ஊத்துறேன் நான்.
தல, அங்கிட்டு போகும் தல.
எச்ஐ எங்கப்பா? ம் எத்தனை எத்தனை லாபம் இருக்கு பாருங்க.
அம்மா இங்க வாங்க, அந்த வீட்டுக்காரன் அம்மா இங்க வாங்கம்மா.
நூறு இருக்காதீங்க.
கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா தான் எடுக்க.
இல்ல இல்ல, அவங்க சொன்னாங்க. நான் தான் சொன்னேன், செடிக்கு நான் இதை யூஸ் பண்றேன் அப்படின்னு.
கேக் ஊத்திருக்கலாமே.
நான் ஈவினிங்கா ஊத்துறேன் அப்படின்னு நானும் சொன்னேன்.
நாளைக்கு இது அப்படியே கொசுவா இதா இருக்கு பாருங்க. நீங்க பாத்தீங்களா இல்லையா? வேற எதுவும்.